என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, Mugavai T V, Astro T V, R M D மூன்று சேனலையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விரும்பக்கூடியவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குறது விருச்சிக ராசியை பற்றி நீண்ட நாட்கள் ஆச்சு. நம்மளுடைய இந்த மூன்று சேனல்லையுமே அதற்கான பதிவுகளை ரொம்ப நாளாக போடலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. பரவாயில்ல, இன்னைக்கு அதை பற்றி பேசலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோற்றம் வந்தது. இந்த விருச்சிக ராசி என்பதை நான் பல தடவை பல வீடியோக்களை நம்முடைய Mugavai T V, Astro T V, R M D, Vallidi ஜோதிடம் நிறைய பதிவிட்டிருக்கிறேன். அவர்களுடைய போராட்ட களம், வேதனையான விஷயங்கள், கடந்து வந்த பாதைகள், கணக்கிலடங்கா செயல்பாடுகள், எதை சொல்வது எதை சொல்லாமல் விடுவது அப்படின்னு கூட சில நேரங்களில் நமக்கு தோணும். காலத்தின் கட்டாயத்தால் பல நல்ல விஷயங்களை இழந்தவர்கள், நல்ல வாழ்வாதாரத்தை துறந்தவர்கள், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியிலிருந்தும் விழுந்தவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அன்பானவர்கள், இனிமையானவர்கள், பழகுவதற்கு ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்க. ஒருத்தரை நம்பிட்டா, ஒருவர் மீது அன்பு வச்சுட்டா, ஒருத்தர் மீது பாசம் வச்சுட்டா அவங்கள கடைசி வரை மறக்காதவங்க.
நல்ல அன்பும் நல்ல அரவணைப்பும் எங்கே கிடைக்கும் என்ற ஏக்கத்தில் இருப்பவர்கள். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவர்களை கைவிட்டாலும் அதை சாமர்த்தியமாக கடந்து செல்லக்கூடியவர்கள். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் நம்ம சொல்லுவோம். அது பிரசவ அறை, மருத்துவமனை, கடுமையான வேதனை, கடுமையான கஷ்டங்கள் கடந்து வருவதற்காக காத்திருக்கக்கூடிய இடம். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ற பல விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடிய இடம். இழப்புகள் என்பது இவர்களைப் போல வேறு யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடம். பொருளாதாரம் போராட்டங்களை கடந்து வந்தவர்கள், தனக்கே தெரியாமல் பலதரப்பட்ட விஷயங்களை ஒவ்வொரு அசைவாக அசைத்து வந்தவர்கள். அவங்க வாழ்க்கையில் நிறைய சொல்லுவாங்க, நான் திருமணம் செய்த கணவனும் சரியில்லை, என்னை பெற்ற அப்பா அம்மாவும் சரியில்லை, எனக்கு வாய்த்த மாமன் மாமியாரும் சரியில்லை அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய இடத்துல அவங்க இருப்பாங்க. காலத்தின் கட்டாயத்தாலும் காலத்தின் சுழற்சியினாலும் நம்ம வாழ்க்கையை இப்படி கொண்டு போக வேண்டியிருக்கே, எவ்வளவு காலம் இந்த விஷயங்கள் இப்படி போகும், எதற்காக நாம் இங்கிருந்து வாழணும், இந்த உலகம் எல்லாரும் இப்படிதானா, இப்படிப்பட்ட சமூகத்துல தான் நாம இருக்கோமா, இப்படி பல நேரங்கள்ல தன்னுடைய மனசை தன்னுடைய உடம்பை வருத்தி கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள். கடந்து வந்த பாதைகளும் ஏராளம். இந்த உலகம் நமக்கு ஏதாவது செய்யுமா செய்யாதா, அல்ல இந்த உலகத்தை நம்ம நம்பலாமா, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது, நம்மகிட்ட பேசுகிறவன் எல்லாருமே உண்மையாக தான் இருக்கானா, ஏமாத்துறானா, நம்மளை மட்டும் ஏன் இந்த கடவுள் இப்படி படைச்சான், எவ்வளவு போராட்டங்களை தாண்டுவது, இப்படி அடுக்கடுக்கான மனக்குமுறலும் மனவேதனையும் கொண்டவர்கள் தான் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள். காலத்தின் கட்டாயத்தால் அவர்கள் கடந்து வருவதற்கு பட்ட பாடு கொஞ்ச நஞ்சம் இல்லை. நிறைய பேர் வாழ்க்கையில பிரிவு, நிறைய பேர் வாழ்க்கையில வருத்தமான சம்பவங்கள், நிறைய பேர் வாழ்க்கையில இந்த உலகத்தில் நம்மளாம் ஏன் பிறந்தோங்கிற மாதிரி ஒரு எண்ணம், ஏதோ ஒரு சூழ்நிலையில இந்த ஆன்மா நம்மளை பழிவாங்குதோ அப்படிங்கிற எண்ணம், நிறைய சம்பாதிக்கணும், மகிழ்ச்சியா வாழணும், பொருளாதாரத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி ஒரு குறிப்பிட்ட இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக அலைகிறவங்க. அவங்கள பற்றி நம்ம சொல்லணும்னா தெய்வ கடாட்சம் உள்ளவர்கள், வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை கடந்து ஒரு புதிய அத்தியாயத்தை பெறக்கூடியவங்க. அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை உறவுகளும் சரி நண்பர்களும் சரி தன்னை திருமணம் செய்து கொண்ட கணவனோ மனைவியோ ஏற்றுக்கொள்வதில்லை. எதை செய்தாலும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் பெயர் திமிர் பிடித்தவர்கள். வேணும்னு எதையோ ஒன்று பண்ற, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, நிறைய பேச்சுக்களை வாங்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு விஷயம் பெருசா போற மாதிரியே தோணும். ஆனா திடீர்னு அவங்க லைஃப்ல அந்த விஷயம் காணாமையே போயிடும், இல்லாம போயிடும், யாருக்கும் தெரியாம போயிடும். இப்படியெல்லாம் நிறைய சம்பவங்கள் அவங்க லைஃப்ல நடக்கும். அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாக தானே இருக்கும்.
யார் நம்பிக்கைக்கு உரியவர்கள்? நம்ப முடியாது. இவங்க நம்பிக்கைக்கு உரியவங்கன்னு அவங்க நம்பினாங்கன்னா அவங்க தான் முதல்ல அவங்களை ஏமாத்துவாங்க. அதுவே ஒரு பெரிய ஏமாற்றமாக, ஒரு வலியாக அவங்களுக்கு இருக்கும். அந்த வலி வேதனையை தாண்டறதுக்கு நமக்கு கடவுள் ஏதாவது வழி செஞ்சிட மாட்டானா? பிள்ளைகள் மீது பாசம் அதிகமாக இருக்கும். திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் கணவன் மனைவி தன்னோட கோட்டுக்குள்ள தன்னோட வளையத்துக்குள்ள இருக்கணும்னு விரும்புவாங்க. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, அதுல ஒன்றும் வருத்தம் இல்லையே, அப்படி இருக்கிறது நல்லது தானே. தன்னோட குடும்பத்துக்குள்ள தன்னோட வளையத்துக்குள்ள இருக்கணுங்கிறத பத்தி தப்பு இல்லையே, அதனால் நினைப்பாங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இடிக்கிற மாதிரியே தோணும். பணம் கொடுத்தா திருப்பி கேட்டால் பிரச்சனை வரும். பணம் வாங்கினா திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அமையாது. அவங்க இந்த உலகத்துல என்ன செஞ்சா ஜெயிக்கலாம், என்ன பண்ணுனா வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வரலாம், எதை செய்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து போராடுவாங்க. ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற வெறி அவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் இந்த சமூகம், இந்த உறவுகள், இந்த நட்புகள்கிட்ட ஒரு பெரிய தனக்கான கௌரவம் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். நிறைய வந்து அந்த விருச்சிக ராசியில பிறந்தவருடைய மனைவி கூட என்னோட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, என்ன சார் நீங்கள் அவரை பற்றி பெருசாக பேசுறீங்க, விருச்சிக ராசியை பற்றி பெருசாக பேசுறீங்க, அந்த ஆள் சொல்கிறது பூரா பொய். இந்த பொய் என்பது எல்லாருக்குமே வரும். அது இந்த ராசிக்கு தான் வந்திருக்கு, அந்த ராசிக்கு வரலைன்னா சொல்ல முடியாது. விருச்சிக ராசி தான் பொய் சொல்கிறாங்க, மற்ற ராசிலாம் பொய் சொல்லலையா? வாழ்க்கை எல்லாமே பொய்யில தான் ஓடுது. ஏதாவது ஒரு விஷயத்தை பேசாமல் நம்ம எதுவும் பேச முடியாது. ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணுறா இருந்தால் இன்னொரு விஷயத்தை ஏதாவது ஒரு பொய்யை சொல்லித்தானே சால்வ் பண்ணுறாங்க. அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா விருச்சிக ராசி கெட்டிக்காரவங்க, பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடம் பிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, உறவுகளோட ஒன்றி வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் தனது கணவன், தனது மனைவி, தனது குழந்தைகள் அப்படிங்கிற சுயநலம் இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கத்தானே செய்யும்.
ரண வேதனையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு, கடன் பிரச்சனையினால தவிக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை வாய்ப்புக்காக போராடக்கூடிய வாய்ப்பு, தொடர்ந்து வேலை வாய்ப்புக்காக ஓடிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருளாதார சிக்கலை மாட்டிட்டா அடுத்ததை எடுக்க முடியாது. ஆனால் இவர்களை பொறுத்தவரை காதலும் உண்டு, கருணையும் உண்டு. இந்த காதல் என்பது தான் அவங்களுக்கு பிரச்சனையே மெயினாக இருக்கும். இது உண்மையான காதலா பொய்யான காதலா புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் லவ் பண்ணுற எல்லாருமே உன்னை உயிராக வச்சுக்குவேன்னு சொல்லுவான், நீனா எனக்கு உசுருன்னு சொல்லுவான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த காதல் எவ்வளோ பொய்யான காதல். அந்த எட்டாம் இடத்துல காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்பதனால இந்த காதலுக்கு இவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை ஏற்பட்டதா அப்படின்னு கூட சொல்ல முடியல. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களை வாழ்க்கையில் மேலோட்டமாக கொண்டு போவதற்கு மீனராசி சிறப்பாக இருக்கும். விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு மீனம் ஆதரவாக இருக்கக்கூடிய வாய்ப்பை தரும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கடகம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் கடகம் கொஞ்சம் சஞ்சலத்தையும் தரும். ஆனால் மீனம் வாழ்க்கையில் வெற்றியையும் வளர்ச்சியையும் தரும். பொருளாதாரத்தினுடைய புகழ்ச்சி, வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ற ஒரு என்ற ஒரு விஷயத்தை கொடுப்பதற்கு அந்த இடத்துல நிறைய நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. விருச்சிக ராசியில் நான் பிறந்தேன், நிறைய சம்பாதிச்சேன், நிறைய உறவுகளுக்கெல்லாம் செஞ்சேன், நம்பிக்கை துரோகம் நடந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வலியோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. ஆனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பெரிய ஆளாக இருக்காங்க, பெரிய அதிகாரியாக இருக்காங்க, பெரிய பதவியில் இருக்காங்க. அதை மறக்க முடியுமா நம்ம யாராவது? நிச்சயமா முடியாது. அவருடைய பொருளாதார வளர்ச்சி என்பதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காலத்தின் கட்டாயத்தால் அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையால் தள்ளப்படுறாங்க, தவிக்க விடப்படுறாங்க. கணவன் மனைவிக்கு பிடிக்கல, மனைவி கணவனை பிடிக்கல, அப்பா அம்மாவோட கூட ஒரு இணக்கமா வாழ முடியல, அவங்க கூட என்னோட என்னை புரிஞ்சுக்கல, என்னுடைய அன்பு அவங்களுக்கு தெரியல. அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க நான் நிறைய போராடி இருக்கிறேன். அந்த போராட்டங்கள் கூட என் கணவனுக்கு தெரியல, அது என் மனைவிக்கு தெரியல, என் உறவுகளுக்கு தெரியல.
என்னை இந்த உறவுகளோ என்னுடைய நட்புகளோ என்னை உதாசீனப்படுத்தியது தான் அதிகமே தவிர என்னை பாராட்டியது கம்மியாக இருக்கும். காலத்தின் கட்டாயத்தால் நான் குழந்தைகளை பெற்றுக்கொண்டேன், திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் நயவஞ்சக கூட்டத்தால் பல தடவை நான் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிறேன். இப்படி புலம்பக்கூடிய நிலைப்பாட்டை இந்த விருச்சிகம் பெறுகிற போது வருத்தமாக இருக்கும். அவருடைய செயல், செயல்பாடு, திட்டம் நல்லாவே இருக்கும். விருச்சிகம் ஒருபோதும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு திருப்பி நம்ம அதிலிருந்து வென்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு வரும். அந்த ஒரு விஷயம் நமக்கு சந்தோஷத்தை தரும். சில நேரங்களில் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி ஃபோன் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. எனக்கு வாழவே பிடிக்கல சார் இந்த சமூகத்தில், என்ன வாழ்க்கை, யாருக்காக வாழணும், என்னுடைய உறவா, நட்பா, கணவனா, மனைவியா, யாருமே உண்மையா இல்லை. ஏதாவது ஒரு தொழிலை பண்ணால் கூட, ஒரு விஷயத்தை செய்தால் கூட, அவர்கள் கூட எனக்கு சாதகமான விஷயத்தை செய்யலை, பிடிக்கலை. பிடிக்காத வாழ்க்கையோடு நாம் என்ன வாழப்போகிறோம் அப்படின்னு தோணுது. இந்த உலகத்தில் நம்ம எதை செய்தாலும் இந்த சமூகம் நம்மை பாராட்ட போறதில்லை, வாழ்த்த போறதில்லை. அதனால எதுக்கு அப்படின்னு நான் ஒதுங்கிட்டேன். இன்னும் ஒரு படி மேலே போனால், நான் விருச்சிக ராசியை பொறுத்தளவு நான் சொல்லுவேன், உங்களுடைய பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்க, உங்கள் குழந்தைகளை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம், உங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம். நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக வாழ போறீங்கிறத தீர்மானிக்கும்னு நான் பல தடவை சொல்லுவேன். அதை நிறைய பேர் ஏற்றுக்கிறதும் இல்லை, பிறகு வருத்தப்படக்கூடியவங்களா இருக்கு. இவருக்கு விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம். பையன் தொழில் பண்ணி பல கோடி பண்ணி அதில் பிஸ்னஸில் கொஞ்சம் இழந்துடுறான். அப்பாட்ட பல கோடி ரூபாய் சொத்து இருக்கு, கேட்குறான். என்னுடைய பையன் கேட்குறான், சார் இந்த சொத்தையும் இழந்துட்டான். அப்போது நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம், தயவு செஞ்சு அந்த பையனுக்கு உதவுங்க, இப்போ கஷ்டப்படுறான்.
இந்த குழந்தைக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? என்ன அவன் தற்கொலை பண்ணிக்குவான், அந்த நிலையில இருக்கான்னு சொல்லி நான் நிறைய அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணி, நான் இதை நினைக்கல, இப்படி ஆகும்னு நினைக்கல சார், நீங்கள் சொன்னீங்க நான் கேட்கல, ரொம்ப வருத்தமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வருத்தமாகவே இருக்கு அப்படின்னாரு. அப்போ இதற்கான காரணம் என்னவா இருக்கும்? நம்ம யோசிக்க சொல்லுது இல்லையா? செட்டிங்கே மாறி போச்சு, பிளாக்கில் தான் பேசணும் போல ஆகிப்போச்சு. அப்போ இப்படிப்பட்ட நிலைகளில் கூட வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருமா அப்படின்னா விருச்சிகத்துக்கு அப்படிதான் இருக்கு. இந்த விருச்சிகம் நிறைய மாற்றங்களை சந்திக்குதா, மாற்றத்தை நோக்கி பயணிக்குதா அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வியாகவும் இப்போ இருக்குது. கண்டிப்பாக விருச்சிகத்திற்கான காலம் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், நம்ம வாழ்க்கையில் எப்போ முன்னேற போகிறோம், என்ன பண்ண போகிறோம், அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்க முடியுமா, நம்ம வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் வருமா, அதற்கான வாய்ப்பை இந்த விருச்சிகத்திற்கு கொடுக்குமா அப்படின்னு நினைக்கலாம்.
ஒரு புகழ்பெற்ற ஒரு மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் எல்லாமே விருச்சிக ராசி தான். பெரிய லெவலுக்கு ஒரு அச்சீவ் பண்ணவங்க, மற்றவங்க பாராட்டக்கூடிய நிலைக்கு வரக்கூடியவங்க. நீங்கள் கொஞ்சம் போராடுங்க, ஜெயிச்சிட முடியும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய விஷயம் முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போகிறது. அடுத்து இவங்க ரொம்ப முக்கியமாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்பது. எங்காவது ஒரு ஆலயங்களை தூய்மைப்படுத்துறது. அது கிராமத்தில் இருந்தாலும் சரி, டவுனில் இருந்தாலும் அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தி அதுக்கு கோலம் போடுறது, அந்த ஆலயத்தை சுத்தமாக வச்சுக்கிறது, அந்த ஆலயங்களை சுற்றி மரங்கள் நடுறது, இதுவெல்லாம் விருச்சிக ராசியினுடைய வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகும். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் அடிக்கடி குழந்தைகளை பற்றிய கவலை அதிகமாக இருக்கும். உறவுகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் மீது அதிக பாசம் வச்சிருப்பாங்க. சில பேருக்கு பிள்ளைகளே பிரச்சனைக்குரியவங்களா வந்துடுவாங்க. பிள்ளைகளே பிரச்சனைக்குரியவங்களா வரும்போது தான் நம்ம அதை தாங்க முடியாத சூழ்நிலை வந்துடும். ஆனாலும் இந்த குழந்தைகளால் பிள்ளைகளால் பெருமையும் புகழும் அடையக்கூடியவங்க விருச்சிக ராசி சேர்ந்தவங்க. குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சிக்கு வருவீங்க. இருதார யோக அமைப்பை பெறக்கூடியது. கணவன் மனைவி எல்லால் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். அதை கடந்து வர பக்குவமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால சில பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையும் கடந்து வருவதற்கு நாம் சரியாக இருந்து கொள்ள வேண்டும். இறை சக்தியும் தெய்வ சக்தியும் நமக்கு எப்போதுமே துணையாக இருக்கும். நல்ல நண்பர்கள் யார் என்பதை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டியதில் கவனமாக இருக்கணும். அந்த நல்ல நட்புகள் மட்டும்தான் நமக்கு கடைசி வரை உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். இன்னொரு விஷயம், எல்லாரையும் நம்புவது, எல்லா நட்புகளும் உண்மையாக இருக்கும் என்று நினைப்பது, எல்லாருமே நமக்கு சாதகமாக இருப்பாங்கன்னு நினைப்பது, அதெல்லாம் நீங்கள் குறைச்சிடணும். விருச்சிகத்தை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், அது மறைமுகமான ஒரு இடம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆலய திருப்பணிகளுக்கு உதவுறது, ஆலயங்களை சுத்தப்படுத்துறது, குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறது, இது ரொம்ப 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 முக்கியம். விருச்சிகத்துக்கு ஏன் அம்மா மேலேயும் பிரச்சனையாக இருக்குது, அம்மாவும் எனக்கு நல்லது செய்யலை, மாமியாரும் பிரச்சனையாக இருக்குது, மாமியாரும் என்னை நல்லது செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. அங்கே சந்திரன் கெட்டு போயிடுறாரு. சந்திரன் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போகுது, மனசு கெட்டு போகுது. ஒரு மனசு சஞ்சலம் ஆகிடுது இல்லையா, மனசே நல்லா இல்லாமல் போயிடுது இல்லையா, இதுதான் பிரச்சனை. அப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கு, அடுத்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு மனசை தெளிவாக வச்சுக்கணும், புத்தியை தெளிவாக வச்சுக்கணும், கடந்து வரக்கூடிய பாதையை பற்றி சிந்திக்கணும். விசாகம், இன்னைக்கு குரு உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்காரு. குரு உங்கள் ராசியை இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு ஏழில் உட்காந்து. அப்போது சிறப்பு தானே. இந்த காலகட்டம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் சிறப்பாக தானே இருக்கும். விசாக நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பிரச்சனைகள் வந்தாலும் வெளியே சொல்லாமல் அதை கடந்து போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நம்ம இதை பொறுத்தளவில், அனுசத்தை பொறுத்தளவில் வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு எதையாவது பேசிட்டு அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்காக போராடக்கூடியவங்க. கோபக்காரி, கொடூரமானவ, பிரச்சனை செய்யக்கூடியவ அப்படிங்கிற பேர்லாம் வரும். கேட்டையை பொறுத்தளவில் யாருக்கெல்லாம் நாம் உதவி செய்கிறோமோ அவர்களே நம்ம மேலே சேர்த்த வாரி பூசுவாங்க. யாருக்கு பிரச்சனை இல்லைனாலும் பரிதாபப்படக்கூடியவங்க, உதவி செய்யக்கூடியவங்க. ஆனால் அவங்களுக்கு யாரும் பரிதாபப்படக்கூடிய நிலை இல்லை. ஆனால் நல்லா பேசுவாங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க, நல்லா பழகக்கூடியவங்க, நல்ல நட்புகளோடு பயணத்தை தொடரக்கூடியவங்க. இந்த ராசியை பொறுத்தளவில் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். பொருளாதாரத்திலிருந்து வளர்ச்சி எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறது சிறப்பு. ஒவ்வொரு தடவையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது முருகன் கோவிலுக்கு ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. முடிஞ்ச அளவிற்கு நம்மளால் முடிஞ்ச அளவிற்கு அந்த எட்டாம் இடம் என்பது என்ன சொல்லுவோம்? ஈமக்கிரிகை. இறந்தவர்கள் யாருக்காவது ஈமக்கிரைக்கு பணம் இல்லாமல் இருந்தாங்கன்னா கொடுத்து உதவுறது சிறப்பு. அல்லது அவங்களுக்கு ஏதாவது நம்ம வேலை பார்க்குறதும் சிறப்பு. நன்றி, வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் நிறைய வேலையில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம லைவ்ல வந்தாலும் நிறைய பேர் வரல. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த டைமிங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைனால எல்லாரும் வீட்டில் வேலையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இதில் இருக்கலாம். லைவ்ல நம்ம வந்திருக்கோம், ஜோதிடத்தை பற்றி கேட்கறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட கம்மியாக இருக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம், பேசலாம் நிறையா. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.